என்ன சொல்கிறது, எனக்கு சரியான கவலையாக போயிட்டு ஒரு பனிஸ் வாங்கி ரெண்டு பேரும் பாதி பாதி சாப்பிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு விடிய சாப்பாடு. என்ன மேலே பார்க்கவே பயமாக கிடக்கு அம்மா. இது உள்ளுக்கு பாம்புகள் கிம்புகள் ஒன்றும் பெறாதா?
இரவுல மழை பெய்தா ஒழும்பி குந்தி கொண்டு தான் இருக்கிறோம் நாங்கள்.
படித்தப்ப என்ன வேற போகிறீங்க?
டீச்சர்.
டீச்சராக வேற போகிறீங்களா? ஆ, சூப்பர் சூப்பர். தம்பி என்ன வேற போகிற?
சேர.
சாரா? ஆமாம்மா.
இந்த உதவியை நீங்கள் செய்து
அம்மா என்ன அழுக வந்துட்டா. இந்த அம்மா எனக்கு ஒரு 2 கிழமைக்கு மேலே எனக்கு தொடர்ச்சியாக எனக்கு கோல் அடிச்சு கொண்டு இருந்தவா. இதில் எனக்கே கோபம் வந்துட்டு அம்மா
எனக்கு ஆசை ஒரு சின்ன கடை ஒன்று போடணும்.
கடையோ? அப்போ எவ்வளோத்துக்கு கொடுக்குற நீங்கள் ஒரு சோடி?
இப்போ முதல்ல 50 ரூபாய்க்கு கொடுத்தேன், இப்போ 70 ரூபாய். தேங்காய் விலை தானே.
அப்போ என்ன தனியாக அப்பன் சுட்டு மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை இப்போ ஓடிக்கொண்டிருக்கு அப்படியா? நல்லா நீட்டாக வச்சிருக்கிறீங்களா என்ன வீடு? நல்லா இருந்ததா ஜெயம் மணிஷ்? எத்தனை சாப்பிட்ட நீங்கள்? ஒன்றோ பாதியோ? பாதியை சாப்பிட்ட நீங்கள். கரண்ட் கட் பண்ணியாச்சு. கரண்ட் மில்ல வரும் இதுக்குள்ளான்னு இருக்கிறீங்க.
எல்லாம்.
வணக்கம் உறவுகளே, நாங்கள் தற்போது கிளிநொச்சி மாவட்டத்தினுடைய பரந்தன் என்ற பகுதியில் தான் நிற்கிறோம். இந்த குடும்பம் சம்பந்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால், தகப்பன் வந்து பிரிந்து சென்ற நிலைமையில் இரண்டு பிள்ளைகளை வந்து, அதாவது இந்த வறுமையிலையும் நல்லா படிக்கக்கூடிய அதே நேரம் நல்ல குணம் நடத்தைகளோடு இருக்கக்கூடிய இரண்டு பிள்ளைகளை வந்து ஒரு தாய் மிகுந்த போராட்டத்தின் மத்தியில், அதாவது அப்பம் சுட்டு தான் அந்த பிள்ளைகளை வளர்த்து கொண்டிருக்கிறார். எனவே கட்டாயம் இந்த காணொலியை பாருங்கள். ரைட் அம்மா வணக்கம்.
வணக்கம்.
என்ன செய்றீங்க?
இருக்கிறோம்.
இருக்கிறீங்களா? சுகமாக இருக்கிறீங்களா? தம்பிக்கு என்ன பேர்?
கௌசிகன்.
கௌசிகனா? நல்ல சத்தமாக கதைக்கணுமா? அம்மா சத்தமாக கதைங்க, அப்பா கேட்குமா? தங்காக்கு என்ன பேர்?
ஆரணி.
எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
ஏழாம்.
தம்பி?
மூன்றாம்.
மூன்றாம் ஆண்டு படிக்கிறீங்களா? சரி ஓகே. ரெண்டு பேரோடையும் கொஞ்சம் லேட்டாக கதைப்போமா? முதல்ல அம்மாவோட கதைப்போம். அம்மாவுக்கு என்ன பேர்?
சரஸ்வதி.
சரஸ்வதியா?
ஆ.
ஓகே. எனக்கு நீங்கள் இப்போ நிறைய நாளாக கோல் அடிச்சு கொண்டு இருக்கிறீங்களே, என்ன என்னத்துக்காக கோல் அடிச்சு நீங்கள்?
ஆ. ஒரு உதவி கேட்டுதான்.
உதவி கேட்டா என்ன உதவி உங்களுக்கு வேணும்?
ஆ. எங்களுக்கு வீடு வசதி இல்லை, கரண்ட் இல்லை.
ஆ, இது உங்களோட வீடு சொந்த வீடா? இது சொந்த காணியா இது?
ஓ ஓ, சொந்த காணி.
ஆ, எவ்வளோ காலம் இருக்கிறீங்க?
இப்போ நாங்கள் இந்த காணிக்கு வந்து 3 வருஷம், 3-4 வருஷம் ஆச்சு.
4 வருஷமா?
ஆ.
அப்போ இது காணி உங்களுக்கு பூர்வீக காணியா இல்லாட்டி விலைக்கு வேண்டி வந்ததா?
ஓ, இல்லை, ஒரு அம்மா இருந்த காணி தான் எங்களுக்கு தந்தவா கடுதல்.
அவா தந்தவா உங்களுக்கு?
ஓ.
ஆ, அப்போ உங்களோட சொந்த இடங்கள் இதெல்லாம் எங்கே?
நாங்கள் முல்லைத்தீவில் இருந்தோம்.
முல்லைத்தீவா?
ஆ.
முல்லைத்தீவு எங்கே?
முல்லைத்தீவு குமுளமுனை.
கும்பலமுனையா? ஆ, அப்போ இந்த யுத்த டைம் எல்லாம் இங்கே முள்ளிவாக்கல் மட்டும் போயிட்டு வந்தீங்களா?
ஓ ஓ.
ஆ,
ம்.
சரி சரி, நாங்களும் அந்த தொங்கல் மட்டும் போய் எல்லாம் அடி வேண்டி வந்தாக்கள் தான்.
ம்.
அதால் அந்த வழிகள் எல்லாம் தெரியும்.
ம்.
சரியம்மா, இப்போ என்னென்றால் உங்களோட கணவர் என்ன, கணவர் எங்கே இருக்கிறாரா? எங்கே அவர்
அவர் விட்டுட்டு போயிட்டார்.
விட்டுட்டு போயிட்டாரா?
ஓ.
ஆ, கனகாலமா அவங்கள விட்டுட்டு போய்?
இப்போ ஒரு வருஷமாகுது. ஒரு வருஷமாக நான் பிள்ளைகளும் சென்று அப்பம் தோசையை சுட்டு தான் கொடுத்து,
ஆ, கொஞ்சம் சத்தமாக கதைங்கம்மா.
அப்பம் தோசையால் சுட்டு கொடுத்து தான் இந்த பிள்ளைகளை பார்த்துட்டு இருக்கிறேன்.
இந்த மைக். அப்பம் தோசை எல்லாம் சுட்டு கொடுக்குறீங்களா? ஆ, எவ்வளோ பேரும் உங்களுக்கு அப்பம் தோசை சுட்டு கொடுத்தா
விற்கிறேன். ஒரு நாளைக்கு எப்படியும் அது விற்கிற பொறுத்து.
விற்கிறத பொறுத்தா ஒவ்வொரு நாளும் பேருமா சுட்டு கொடுப்பீங்களா?
ஒவ்வொரு நாளும் வியாபாரம் செய்ய இயலாது.
ஆ, எங்கே சுட்டு கொடுக்குறது? ஊருக்குள்ளே சும்மா சுட்டு கொடுக்குறதா இல்லாட்டி வார ஓடர்கள் எடுத்து செய்கிறதா?
ஓ ஓ ஊருக்குள்ளே தான் இப்போ தெரிஞ்சு கொடுக்குறோம் நான்.
ஆ, அப்பம் சுட்டு என்ன வீடு வீடாக விற்று அப்படி விற்கிறதா?
ஓ ஓ.
ஆ, அப்படி என்ன அதில் எங்கே அம்மா கணக்கு அவ்வளோ லாபம் பெறாது என்ன?
வராது.
ஓகே. இப்போ அவர் கணவர் இப்போ இங்கே பிரிஞ்சு இருக்கிறார் உங்களோட.
ஓ.
ஆ, என்னத்துக்காக பிரிஞ்சது அவர் வீட்டில்?
அவர் நெடுக இங்கே கரைச்சல் ஒரே ஆக்கின அடிக்கிறது, குடிச்சிட்டு வந்து உழைச்சா தான் குடிச்சிட்டு மிச்சத்தை தான் கொண்டு வந்து தருவார். அதால் நாங்கள் இப்போ போலீஸ்கிட்ட சொல்லி நாங்கள் பிரிஞ்சு தான் இருக்கிறோம். நான் பிள்ளைகள் ரெண்டையும் பார்ப்பேன், நீங்கள் எங்கேயாச்சும் போங்கன்னு சொல்லி அவர் பிரிஞ்சு தான் இருக்கிறார்.
ஆ, பிரிஞ்சு தான் இருக்கிறார்.
ஓ. வேலை செய்தால் இங்கே வீட்டில் ஒரு உதவியும் இல்லை எங்களுக்கு. நாங்கள் தனியாக தான் இருக்கிறோம். இதுக்குள்ள எங்களுக்கு உதவிக்கு ஒரு தரம் இல்லை, ஒரு தரம் இல்லை. இங்கே சொந்தக்காரர் ஒரு தரம் இல்லை.
சொந்தக்காரரும் இல்லை, எல்லாருமே அங்கே முல்லைத்தீவு பக்கங்கள்.
இல்லை. ஓ.
அவையும் இருந்து என்ன உதவிகள் என்று செய்கிற அளவுக்கு இல்லை என்ன சொந்தக்காரர்?
இல்லை இல்லை இல்லை, ஒரு தரம் இல்லை.
வெளிநாட்டில் சொந்தக்காரர் ஒருத்தரும் இல்லையா? ஆ, அப்போ என்ன விடிய என்ன சாப்பிட்றீங்க?
முடிய மனசு பண்ணி சாப்பிட்டேன்.
பனிஸ் வேண்டி சாப்பிட்றீங்களா?
ம்.
தம்பி என்ன சாப்பிட்றீங்க விடிய? பனிஸா சாப்பிட்றீங்க? தங்கா பனிஸ் என்ன பனிஸ் சாப்பிட்றீங்க?
Game.
ஜெயம் பனிஸா? நல்லா இருந்தா ஜெயம் பனிஸ்? எத்தனை சாப்பிட்றீங்க? ஒன்றோ பாதியோ? பாதியை சாப்பிட்றீங்க. ஆ, தம்பி பாதி சாப்பிட்றீங்களா? ஒன்று வண்டி ரெண்டு பேரும் பாதி பாதி. காணுமா அது பிள்ளைகளுக்கு? ஆ, காணுமா? சரி, ஓகே ஓகே, பிரச்சனை இல்லை. ம், சரியம்மா, இப்போ உங்களுக்கு உதவி தேவை என்று சொல்லி தான் என்ன கால் பண்ணியிருந்தேன். நீங்கள் என்ன உதவி உங்களுக்கு தேவை?
ஓ. எங்களுக்கு இந்த வீடு பூவரசன் தடியால் தான் போட்டிருக்கோம். இங்கே எல்லாம் உளுத்து கொட்டி மழை பெய்த உடனே இந்த மழைக்கு எல்லாம் கூட்டி கூட்டி தண்ணி தள்ளி ஊற்றுது வீட்டுகள் எல்லாம்.
ஆ ஆ, ஒழுகுதா வீடு?
ஓ, சரியா ஒழுகுது, எல்லாம் ஊற்று தண்ணி கூட்டி தள்ளிட்டு காய வச்சுட்டு தான் படுக்கிறேன் இரவில்.
ஆ ஆ, இது ஒன்று அங்கால இருக்கிற என்ன அது?
மற்றது அதெல்லாம் முதல்ல இருந்து நாங்கள் வேண்டி இது அந்த பிஆர் காசு போட்டவங்க தானே, அந்த காசுலாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு.
ஆ, ஆமாம், இதை சும்மா கட்டினது என்ன ஒரு தற்காலிகமாக.
ஓ ஓ.
இதுக்கு என்ன வேலை செய்யணும் உங்களுக்கு?
இப்போ எனக்கு மேலே இது எதுவும் போட்டு வேறு தகரம்
மேலே என்ன தகரம் ஏதாவது போட்டா? தகரம் போட்டால் இந்த பக்கம் இருப்பீங்களா?
என்ன செய்கிறது? இப்போ மேயணுமே தகரம் இது.
கிடுக விட தகரம் உங்களுக்கு நல்ல மண்டி யோசிக்கிறீங்க அப்படியே?
ஓ ஓ இது போன வருஷம்தான் மேய்ஞ்சது.
ஆ, அதான் அந்த பூவரசம் தடி தான் போட்டுக்கிறீங்க என்ன இல்லை அது உக்கி இப்போ எல்லாம் இழுத்துருக்கு.
இப்போ வந்து இப்போ எல்லாம் இறந்து போச்சு. ஓ அதான் உக்கி விழுந்துட்டு
ம்.
இந்த கப்புகள் போட்டால் அதெல்லாம் ஊறின உடனே எல்லாம் நிலத்தில் இறங்கிட்டு.
ஓ, தகரமண்டா இன்னும் கொஞ்சம் பொறிவு உயர்த்தோணும் நினைக்கிறேன் என்ன?
ஓ நாலு தூண் மாதிரி நாலு போட்டு தகரம் போட்டு.
இந்த பொறிவில் கட்ட இல்லாது 4 தூண் போட்டு தான் செய்யணும் என்ன?
ஓ
எவ்வளோ வருமானம் நினைக்கிறீங்க இது செய்கிறதுக்கு?
ஐயோ அதான் இப்போ விலை தானே.
யார்கிட்டையும் கதைச்சி தான் சொல்லுவோம், கதைச்சி தான் சொல்லணும் என்ன எவ்வளோ வருமாண்டு.
ஓ
இதே அளவில் கட்டினாலே உங்களுக்கு காணும் அப்படியா?
ஓ காணும்.
ஆ
இதோட கட்டி ஒரு சின்ன கிச்சன் மாதிரி ஒன்று செய்து
ஆ
மற்றது 35,000 ரூபா கரண்ட் காசு கட்டணும். வயர் வெட்டி விட்டுட்டு போயிட்டாங்க, கட்டே இல்லையா.
ஆ, கரண்ட் உங்களுக்கு தந்திருக்கு.
கரண்ட் இருக்குது, பட் வயரை வெட்டி விட்டுட்டாங்க.
கரண்ட்
என்றால் அவையில் இருந்த ஆட்கள் கட்டே இல்லையாமண்டு அவைய சொன்னவே நீங்கள் தான் கரண்டை காசை கட்டி போட்டு இருந்தீங்க.
ஆள் இருந்தாக்கள் அந்த முதல்ல ஒரு அம்மா ஒரு ஆள் சந்தை வாண்டிங்களா அவாவே?
ம் ஓ ஓ ஓ
ஆ, இப்போ காணி இல்லாமல் உங்களுக்கு எழுதி தந்துட்டாவா?
ஓ ஓ சரி.
ஆ, அப்போ பிரச்சனை இல்லை என்ன? இப்போ அவன் சொந்தக்காரர் வந்து உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் பெறாது.
இல்லை.
கரண்ட் கட் பண்ணியாச்சு.
ஓ
இப்போ கரண்ட்டும் இல்லை, வரும் இதுக்குள்ளான் இருக்கிறீங்க, லாம்புக்கான் இருக்கிறீங்க.
ஓ லாம்பு தாங்க.
இப்போ கரண்ட் காசு இப்போ எவ்வளோ நிற்குது?
35,000 ரூபா இப்போ 36,000 ரூபாய்கிட்ட வந்துருக்கு.
36,000 ரூபா கிட்ட வந்துட்டு.
ம் அதே வட்டியாமன்னு சொல்கிறேன்னா என்னது தெரியா எனக்கு.
ஆ, காசு கட்டாம விட அதுக்கேற்ற மாதிரி வட்டி கொஞ்சம் கூடிக்கொண்டு இருக்கும்டா.
ஓ
சரி, தம்பியா கூட ஹாய்மா. தம்பி 3ஆம் ஆண்டு படிக்கிறீங்களா என்ன? என்ன பேர்? கௌசிகனா? கௌசிகன் நல்ல வடிவா இருக்கிறாரா?
பெருசாக.
எத்தனையாம் பிள்ளை வார நீங்கள்? ம்,
எட்டாம்.
8ஆம் பிள்ளையா? உண்மையாவோ பொய்யோ?
ஓ
உண்மையா 8ஆம் பிள்ளையா? ஆ, அப்புறம் என்ன கட்டிக்காரனா? எந்த பள்ளிக்கூடத்தில் படிக்கிறீங்க?
இந்த சிவபுரம் சிவபுரம்.
பள்ளிக்கூடத்துக்கு என்ன பேர்
ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க, நீங்கள் சொல்லுங்க.
கிளியான அரசினர் ராசிதாக்கா பாடசாலை.
சத்தமா சத்தமா என்னண்டு?
கிளியான அரசினர் ராசிதாக்கா பாடசாலை.
கிளி ஆனையிறவு அரசினர் ஆத்தாக்கா பாடசாலையா? ஆ, ஆனையிறவா ஸ்கூலுக்கு பேர்?
ம் ஓ
ஆ, தங்காச்சி எங்கே படிக்கிறீங்க? அதே பள்ளிக்கூடமா?
இல்லை இல்லை குமார்.
இல்லை.
அப்போ நீங்கள்
ம்
குமரபுரம்.
குமரபுரமா? ஆ,
பெருசாக கதைங்க.
தங்கா எத்தனையாம்? 9ஆம் ஆண்டா சொன்னீங்களா? எத்தனையாம் ஆண்டு?
ஏழாம்.
7ஆம் ஆண்டு என்ன? ஆ, ஸ்காலர்ஷிப்புக்கு அப்போ என்ன மார்க்ஸ் பிள்ளைக்கு?
92.
ஆ, அப்புறம் என்ன கட்டிக்காரியா? 92 எடுத்துருக்கிறீங்க. அப்போ நல்லா படிக்கணும் என்ன? எத்தனையாம் பிள்ளை வார நீங்கள்?
7 8
இதில் வெக்கப்பட ஒன்றும் இல்லை, சொல்லுங்கள் எத்தனையாம் பிள்ளை வார?
எட்டாம் பிள்ளைன்னு சொல்லுங்க.
எட்டாம்.
என்ன ரெண்டு பேரும் எட்டாம் பிள்ளையா வர்றீங்க?
ஓ இவரும் மட்டும் அவரும் அவாவும் மட்டும் தான்.
டேய், பொய் சொன்னா இப்போ ரிப்போர்ட் எடுத்து பார்ப்பேனே.
அதான் சொல்கிறேன், கூடி குறையாம ரெண்டு பேரும் ஒரே இதாக எடுத்துருக்குறோம்.
8ஆம் பிள்ளைன்னா அப்புறம் என்ன கட்டிக்கார் தானே. நல்லா இன்னும் படிக்கணும் என்ன? படித்தா என்ன வேற போகிறீங்க?
டீச்சர்.
டீச்சராக வேற போகிறீங்களா? ஆ சூப்பர் சூப்பர். தம்பி என்ன வேற போகிற?
சேர.
சாரா? ஆமாம், ஒரு சேரும் ஒரு டீச்சரும் இருக்கிறவா?
ம்.
ஆ அப்போ தங்கச்சி எங்கே டியூஷனுக்கெல்லாம் போகிறோம் நீங்களா எங்கேயாவது?
ம். சொல்லு சார்.
எங்கே டியூஷனுக்கு போகிற நீங்கள்?
Doctor Sam.
எங்கே
Doctor Sam.
Doctors?
குமாரபுரத்தில்.
ஆ அங்கே இருக்கா? ஆ என்ன அது என்ன ஃப்ரீயா இல்லாட்டி காசா?
அது ஓ ஃப்ரீயாக தான்.
ஆ நல்லா நல்லா படிப்பா?
ஓ இங்கிலீஷ் சிங்களம் எல்லாம்.
நல்லா ஆ எல்லாம் படிக்கிறாங்க என்ன? ஆ இப்போ என்னத்தில் போய் வாரது? குமரபுரம் கொண்டு அங்காள இல்லை என்ன தூரம் இல்லை?
இந்த பாஸ்டர் ஆக்களை சைக்கிள் ஒன்று கொடுத்தது.
சைக்கிள்.
கொடுத்தவையா? ஆ சரி சரி.
அதை கொண்டு தான் போடுவோம்.
ஆ ஓகே ஓகே. அப்போ பிரச்சனை இல்லை. சைக்கிள் நிற்கிது, டியூஷனுக்கு போய் வரலாம் என்ன?
ஓ
அப்போ பிள்ளைகளுக்கு என்ன படிக்கிறதுக்கு ஏதாவது உதவிகள் தேவையோ? கொப்பி புத்தகங்கள் எல்லாம் இருக்கா?
கொப்பியெல்லாம் கொடுத்தா
இருக்கா? அப்போ என்ன உங்களுக்கு தேவை? பிள்ளைக்கு என்ன தேவை? அம்மா கேட்குறதா தேவை?
உங்களுக்கு
அம்மா வீடு கட்டி தரட்டாம்.
வீட்டுக்கும் இந்த கரண்ட் காசுக்கும் உதவி செய்வீங்களா வேண்டாம் சரி.
ஆ தம்பிக்கு என்ன தேவை? என்னடா உனக்கு என்ன தேவை? இது மாசம் இருக்கா?
அவருக்கும் சைக்கிள் இந்த வைத்தியம் தான், ரெண்டு பேரும் சண்டை.
சைக்கிள் வைத்தியமா? சைக்கிள் ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு சைக்கிள்.
ஓ
புது சைக்கிளா தந்தது?
ஓ புதுசாக தந்த.
ஆ அப்போ அது காணும் தானே ரெண்டு பேரும். தம்பி வளர விட்டு அப்புறம் கொஞ்சம் தம்பிக்கு ஒரு சைக்கிள் எடுத்து கொடுக்குறான். இப்போ இவர் சின்ன கொஞ்சம் ஆள் சின்ன ஆளாக தானே இருக்கிறார்.
அவன் கட்டிக்காரன், அவன் சைக்கிள் இல்லாத போ அக்கா வேற எண்ணி பேர் கொண்டு வர்றதுக்கு.
ஆ சரியம்மா. என்னென்றால் இப்போ நீங்கள் சொன்ன நீங்கள் உங்களுடைய தேவைகள் சம்மந்தமாக, அதாவது வீடு பிரச்சனை ஒன்று சொல்லி சொன்னீங்கள், அதையும் ஒருக்கா பார்ப்போம்.
ம்.
மற்றது கரண்ட் காசு கடனில் இருக்குன்னு சொல்லி சொன்னீங்களே என்ன?
ம்.
அது கட்டினா இப்போ உங்களுக்கு வீடு கரண்ட் வரும்.
ஓ
மற்ற என்னென்னு சொன்னால் இப்போ நீங்கள் தொழில் என்ன? இப்போ அந்த அப்பஞ்சுட்டு விற்கிறது தான் தொழில்.
ஓ
இப்போ அதை தொழிலை வந்து மேற்கொண்டு ஏதாவது செய்கிறதுக்கு ஏதாவது உங்களுக்கு ஐடியா ஏதாவது இருக்கா? இல்லாட்டி இங்கே ஏதாவது வாழ்வாதாரங்கள் செய்யக்கூடிய மாதிரி ஏதாவது?
எனக்கு என்ன சின்ன வாழ்வாதாரம் ஒன்றுமே இன்னும் தெரியல.
ஆ
வாழ்வாதாரத்துக்கு வந்து பதிஞ்சவே ஒன்றும் தெரியல இன்னும்.
ஆ
இது எனக்கு சின்ன
இல்லை உங்களுக்கு ஏதாவது செய்யக்கூடிய மாதிரி இருக்குமோன்னு கேட்குறேன் நான். இப்போ ஏதாவது உங்களுக்கு வாழ்வாதார உதவி, இப்போ இந்த இது கிடைச்சா நான் இந்த வேலையை செய்வேன், இல்லாட்டி இந்த தொழிலை செய்வேன்.
அதான் சின்ன நான் எனக்கு ஆசை ஒரு சின்ன கடை ஒன்று போடணும்னு ஆசை.
கடையோ?
ஓ சின்ன ஒரு பெட்டி கடை.
ஆ கடை இதுக்குள்ளே இருக்கேம்மா, நிறைய கடைகள் போட்டு உங்களுக்கு வியாபாரம் வருமா?
அங்கால எனக்கு இஞ்சால இல்லை தானே, அங்கால தான் பெட்டி கடை.
அங்கால தானே இருக்கா? ஆ கடை என்ன வீட்டோட அப்படி சின்ன நான் போட்டு அப்படியா?
ஓ ஓ
அப்படின்னா உங்களுக்கு இப்போ ஏதாவது ஒன்றுக்கு தான் கதைக்கலாம். இப்போ வீடும் கட்டி கடையும் கட்டி தர யாரும் பெற மாட்டாங்க தெரியும் தானே?
ஓ சரி, நீங்கள் இப்போ வீடு எனக்கு வீடை போட்டு தாங்க.
இப்போ செலவு தானே
நான் ஓ
வீடை போட்டா. மற்றதம்மா என்ன சொல்லுங்க, இப்போ வீடை போட்டு தாரதுக்கு நாங்கள் அந்த காசுக்கு ஒரு கடையை போட்டு தந்தோம்டா, கடையில் வேறு இதில் கடையில் உழைச்சி நீங்கள் வீடை கட்ட மாட்டீங்களோ?
ஓ பிரச்சனை பிரச்சனை இல்லை.
ஆ இல்லை, நீங்கள் தான் உறுதியாக சொல்லணும் எனக்கு. இப்போ நீங்கள் கதைக்கிறத வச்சு தான் இப்போ இதில் வீடியோவில் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் முடிவு செய்வினம். என்ன வீடை கட்டி கொடுப்போமா அல்லது கடையை கட்டி கொடுப்போமான்னு யோசிப்பினோம். நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக கதைச்சா தான் அவையும் அதை தெளிவாக யோசித்து ஒரு முடிவுகள், ஒரு உதவியை செய்கிறதுக்கான முடிவுகளை எடுப்பினோம்.
ம். ஓ, எனக்கு அப்போ அப்படி வீடுக்கு ஒரு ஒன்று தானே எதாக இருந்தாலும் தருவீங்க. அப்போ கடையை போட்டுத்தாங்க.
ஓ, கடைன்னு உங்களுக்கு இதில் கட்டிடம் ஒன்று கட்டி தரணும் என்ன?
ஓ, அந்த அந்த அண்டி போட்டிருக்கிறாங்க.
அந்த அந்த அண்டி போட்டிருக்கிற மாதிரியா?
ஓ, அதே மாதிரி சின்ன கடையாக போட்டு.
அது கொஞ்சம் பெரிய கடை தானே அவா போட்டிருக்கிறது.
ஓ
அந்த அளவு போட்டால் காசு கூட முடியும்னு நினைக்கிறேன்.
ஓ
கொஞ்சம் சின்னனா போட்டால்.
ஓ
இல்லாட்டி அந்த கடையே கொஞ்சம் பெருசாக போட்டு விட்டாலும் நீங்கள் அதுக்குள்ளேயும் பின்னால் இருந்து உங்களோட இதுகளை செய்யலாம் என்ன?
ஓ ஓ ஓ
இப்போ வீட்டு அந்த கடையை கொஞ்சம் பெருசாக போட்டு விட்டா நீங்கள் வீடு மாதிரியும் அதை பின்னுக்கு பயன்படுத்தலாம் தானே என்ன?
ஓ பின்னுக்கு.
அப்படி செய்யலாம். அப்போ சேமிப்பில் எவ்வளோ காசு வச்சுருக்கிறீங்க?
சரிங்க.
சேமிப்பு இல்லை. சரி, அப்போ கடை ஒன்று போட்டால் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும் என்ன?
ஓ,
மற்றபடி வேறு எங்கே உங்களுக்கு கோழி வளர்ப்புகள், மாடுகள் அதுகள் எல்லாம் கஷ்டம் என்ன? அப்படியா?
வளர்க்கலாம் தான். இது கடலர் தான் இங்கே கூடுதல்.
கள்ளர் பிரச்சனை இருக்கா?
ஓ,
ஆ, இந்த தோட்டங்கள் அதுகள் அந்த அங்கால இருக்கிற அந்த துண்டாட்ட அங்கால இருக்கிறதும் கூட தான்.
எங்கட. ஓ, மாடு பிரச்சனை.
ஆ
ஆடுகளால் அதில் அடைச்சி கொச்சு கண்டு மிளகா கண்டுகள் வச்சேன், எல்லாம் மாடு வந்து தின்றுட்டுது.
ஆ,
அதால் அதில் அடைச்சிருக்கிறோம் போய் ஜட.
அப்போ என்ன தனியாக அப்பஞ்சுட்டு மட்டும்தான் உங்களோட வாழ்க்கை இப்போ ஓடிக்கொண்டிருக்கு அப்படியா? அம்மா என்ன நல்லா ருசியாக அப்பஞ்சுடுவாவோ? நாங்களும் இருக்கா வந்து சாப்பிடத்தான் இருக்கா? சரி, அம்மாட வீட்டை இருக்கா பாப்போம்மா. நல்லா நீட்டாக வச்சிருக்கிறீங்களா என்ன வீடு? வீடும் நல்லா நீட்டாக இருக்குது, காணியும் நல்லா நீட்டாக இருக்கு. என்னடா தம்பி பார்க்குற? உன் என்னடா வீடியோ எடுத்து என்னடா செய்யறான்னு பார்க்குறான் போடுக்க.
இதுதான் தந்த கொடுத்த சைக்கிள்.
சைக்கிளா? உங்களுக்கு கரண்டும் இந்த இப்படித்தான் போட்டு தந்துருக்குறாங்களே என்ன?
ஓ ஓ,
ஓலை வீடுன்றதால உங்களுக்கு வயரிங் இதில் செய்யலான்றதால இப்படி சுவிட்ச் போட்டு தான் தந்திருக்கு.
அது முதல் வீடு இருந்தாவே போட்டிருந்தவிய.
ஆ, வீடு இருந்தது புறம் என்ன உடைச்சிட்டீனம்மா?
ஓ, அவையில் உழைச்சி கொண்டு போயிட்டு.
அப்படியே. அப்போ இது என்ன, இது என்னத்துக்கு பயன்படுத்துகிற நீங்கள் இது?
இதெல்லாம் முதல்ல இருந்து நாங்கள் இதெல்லாம் ஒழுகுதண்டு தான் இந்த காசு போட்டாப்புல கொஞ்சம் காசு வச்சு மண் பறித்து
ஆ, இதுக்குள்ளான் முதல் இருந்தது நீங்கள். ஆ. இப்போ இது என்ன கிச்சனாக பாவிக்கிறீங்களா?
ஓ எல்லாம் சமைச்சு.
ஆ. இது என்ன மேலே பார்க்கவே பயமாக கிடக்கு அம்மா. இது உள்ளுக்க பாம்புகள் கிம்புகள் ஒன்றும் பெறாதா?
பாம்பு இருந்தாலும் தெரியாது, வந்துருக்கும்.
வந்துட்டு போக வேண்டியா என்ன பாம்பு?
என்ன செய்யறது?
இப்படி ஒரு வீடை நான் பார்க்கல. குசினிக்கோ சாமான் உண்டு எங்க காணலையே, சாப்பிட்ற சாமான்களுண்டும்.
எல்லாம் அங்காம் வைக்கிறது.
ஆ.
அண்டாடு அப்பம் சுட்டு கொடுத்துறதான் ரெண்டாடு சிலாவுக்கு தான்.
என்னம்மா?
அண்டண்டாடு சிலாவுக்கு தான் வரும். சனி ஞாயிறு விற்க இயலாது.
ஆ. அப்போ இன்றைக்கு என்ன அப்பம் சுட இல்லையா?
இன்றைக்கு சுடையில சனிக்கிழமை தானே, பள்ளிக்கூட நாளையில் இருந்தால் கொஞ்சம் எடுப்பினேன்.
ஆ.
இல்லாட்டி இல்லை.
எவ்வளோ ஒரு அப்பம் எவ்வளோ கொடுக்குறோம் நீங்கள் ஒரு சோடி?
இப்போ முதல்ல 50 ரூபாய்க்கு கொடுத்தேன், இப்போ 70 ரூபாய்க்கு. தேங்காய் விலை தானே, அதால் 70 ரூபாய்க்கு.
ஆ. சோடி 70 ரூபாய்க்கு.
ஓ,
எத்தனை சோடி விற்பீங்களா ஒரு நாளைக்கு?
ஒரு நாளைக்கு என்ன 10 15 சோடி தானே, அவ்வளோதான்.
அவ்வளோதான் விற்கலாம் என்ன?
அதில் இது இல்லை, கேஸ் அடுப்புண்டா சுடலாம்.
ஆ.
உரகுல எரிச்சு சுடுறானே, அதால் சுடையில.
ம். ரைட். வணக்கம் உறவுகளே, Vanni Nanban யூடியூப் தளமூடாக வந்து மற்றும் ஒரு காணொலியில் வந்து சந்திப்பதில் வந்து மகிழ்ச்சி. அதன்படி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பரந்தன் பகுதியில் சிவபுரம் என்ற இடத்துல தான் நிற்கிறோம். இன்றைக்கு இங்கே ஒரு குடும்பத்தை வந்து பார்க்கத்தான் வந்திருக்கிறோம். நீங்கள் ஏற்கனவே முன்னுக்கு இந்த காணொலி தொடர்பாக வந்து ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. அந்த அம்மாவோட குடும்ப நிலைமை தொடர்பாகவும் உங்களுக்கு ஃபுல்லாக தெரிஞ்சிருக்கும். அதன்படி அம்மாவுக்கு 2 பிள்ளைகள், அவை 2 பேரும் படித்து கொண்டிருக்கிறோம், சின்னாக்கள். அதை விட வந்து அவங்களோட கணவர் வந்து அவங்களோட வந்து ஒற்றுமையாக இல்லாத நிலைமையில வந்து தற்போது பிரிஞ்சு இப்போ ஒரு வருஷ காலமாக ஆயிட்டுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு வருஷ காலமாக பிரிஞ்சிருக்கிறேன். அப்போ அப்படியான ஒரு நிலைமையில அந்த அம்மா வந்து அப்பஞ்சுட்டு தான் தன் நாளாந்த சீவியங்களை வந்து ஓட்டி கொண்டிருக்கிறா. அதே நேரம் அந்த அப்பஞ்சுட்டு தான் தன் பிள்ளைகளையும் வந்து படிப்பிச்சு கொண்டிருக்கிறா. அப்போ இப்படியான ஒரு இக்கட்டான சூழ்நிலைமையில மிகவும் வறுமையில தான் இந்த குடும்பம் வாழ்ந்து கொண்டிருக்குது. உண்மையாக சொல்ல போனால் இந்த அம்மா எனக்கு ஒரு 2 கிழமைக்கு மேலே எனக்கு தொடர்ச்சியாக எனக்கு கோல் அடிச்சு கொண்டிருந்தவா. அடிச்சு ஒரு கட்டத்தில் எனக்கே கோபம் வந்துட்டு, அம்மா எனக்கு தொடர்ந்து கோல் அடிக்காதீங்க, நான் வரைக்கும் உங்களை வந்து சந்திக்கிறேன்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் என்ன சில நேரம் வேலையாக இருக்கிற நேரம் தொடர்ந்து கோல் அடிச்சு கொண்டிருக்க எங்களுக்கும் கோபம் பெறும் தானே. அப்போ அப்படியான நிலைமையில நான் பேச கீச ஒன்றும் இல்லை, அம்மா தொடர்ந்து கோல் அடிக்காதீங்க, நான் உங்களை வந்து கட்டாயம் சந்திப்பேன் என்று சொல்லி. ஏன்டா இப்போ வா மட்டும் கோல் அடிக்கிறீர்கள் தானே, எங்களோட நம்பருக்கு தொடர்ந்து அப்படி மாறி மாறி கோல்கள் வரைக்க அந்த அப்படியான ஒரு நிலைமையில தான் நானும் அப்படி சொன்னது.
அதை நினச்சி நானும் இப்போ கவலைப்படுறேன். மற்றபடி நான் அவாவை பேசவோ ஹேட் பண்ணவோ எதுவும் இல்லை. அந்த அப்படி சொன்ன ஒரு விஷயம்தான். இப்போ அப்படி இருக்க அவ அந்த தொடர்ச்சியான கோல் அடித்து அடித்து என்னை கூப்பிட்டதன் காரணமாக அவ அவருக்கா கட்டாயம் போய் பார்க்கணுமென்று இன்றைக்கு வந்தது. அவ இந்த வீட்டை பார்த்தீங்கன்னு சொன்னாலே உங்களுக்கு நிலைமை தெரிஞ்சிருக்கும். இந்த வீட்டில் தான் ஆரம்பத்தில் வந்து அவை இருந்து இப்போ பிறகு ஒரு நிதி திட்டம் கிடைச்சி சின்னனா அதுவும் ஒரு தற்காலிகமாக ஒரு வீட்டை அமைச்சிருக்கிறோம். அப்போ அந்த வீட்டை வந்து தங்களுக்கு திருத்தி தாங்கோ, அதில் வந்து பெரிய வேலை இல்லை, ஒரு 4 தூணை போட்டுட்டு மேலே தகரம் போட்டாலே ஓகே. அல்லது வந்து தனக்கு வந்து வாழ்வாதாரத்தை மேற்கொள்றதுக்கு வந்து ஒரு சின்ன கடையை வந்து அமைச்சு தாங்கோன்னு சொல்லியும் கேட்டிருக்கிறேன். எனவே இதை பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள், நான் இந்த குடும்பம் தொடர்பில் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்துருந்தீங்கன்னு சொன்னாலே இந்த குடும்பத்தின் நிலைமை தொடர்பில் வந்து உங்களுக்கு உங்களோட மனசில் வந்து ஒரு பதிவு கொண்டு வந்திருக்கும். அந்த அடிப்படையில் இவைக்கு வந்து இப்போ பெரிய அளவில் உதவிகள் தேவைப்படாது. நீங்கள் சிறிய அளவில் செய்கிற உதவிகள் கூட நான் அதை சேர்த்து இன்னும் எத்தனையோ பேரோட தொடர்புகளை மேற்கொண்டு அதை வந்து ஒரு பெரிய ஒரு நிதியாக திரட்டி அந்த அம்மாவுக்கும் மற்ற அந்த பிள்ளைகளுக்கும் வந்து உதவிகளை நாங்கள் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். எனவே பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் நிச்சயமாக தொடர்புகளை ஏற்படுத்துங்க. நாங்கள் அவங்களுக்கு அந்த உதவிகளை ஏற்படுத்தி கொடுக்க தயாராக இருக்கிறோம். நன்றி நண்பர்களே. அம்மா ஏதாவது சொல்ல போறீங்களா?
உறவை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் நிலைமையை அறிஞ்சு எங்களுக்கு ஒரு உதவி செய்து ஒரு கடை என்றாலும் போட்டு தாங்க, இல்லாட்டி வீடு என்றாலும் எங்களுக்கு போட்டு தர.
கொஞ்சம் சத்தமாக காய்ச்சிங்கன்றதான்.
மழை பெய்தால் தண்ணி ஊட்டி கொண்டு தான் காய வச்சுட்டு தான் படுக்கிறோம் நாங்கள். இரவுல மழை பெய்தால் ஒழும்பி குந்தி கொண்டு தான் இருக்கிறோம் நாங்கள். இந்த உதவியை நீங்கள் செய்து தாங்க.
அம்மா நான் அழுக வந்துட்டா. அம்மாவுக்கு சொன்னான் உதவியை கேளுங்கன்னு சொல்ல வாக்கே அழுக வந்துட்டு. அழாதீங்கம்மா, உங்களை கட்டாயம் என்னென்னு சொன்னால் நான் இப்போ எத்தனையோ வீடுகள் போயிருக்கேன். சில பேருக்கு வீடுகள் இருக்கும், ஆனால் அங்கே அவைக்கு வறுமை இருக்கும். ஆனால் இங்கே உங்களுக்கு வீடு கூட இல்லை, சேர்ந்து வறுமையும் இருக்குது. அதால் யோசிக்காதீங்க. இந்த வளர்ந்து வர பிள்ளைகள் இருக்கணும், பார்க்கவே தெரியுது நல்ல பிள்ளைகள்னு சொல்லி நல்லா வளர்த்துருக்குறீங்க. கட்டாயம் ஏதாவது ஒரு உதவி திட்டத்தோடு அடுத்த நேரம் பெரியக்க வருவோம்மா, ஒன்றும் யோசிக்காதீங்க, கவலைப்படாதீங்க. சரியா?
சரி.
போயிட்டு வரோம்மா.
ரொம்ப
ஓகே தங்கா பாய், தம்பி பாய். என்ன வேணும் பிள்ளைகளுக்கு? என்ன வேணும் பிள்ளைகளுக்கு? மனிஷா சாப்பிட்ட நீங்கள், பாதி பாதி மனிஷா சாப்பிட்ட நீங்கள். சரி, இப்போ மனுஷ இருக்குமா கடையில்? என்னடா மனுஷ இருக்குமா கடையில்? இப்போ சொல்லுங்க வேண்டா. என்ன தங்கா மனுஷ இருக்குமா இப்போ கடையில்? சரி அம்மா அழாதீங்க, கஷ்டப்படாங்க, யோசிக்காதீங்க. சரி என்ன சொல்றது, நான் சரியான கவலையாக போயிட்டு ஒரு பனிஸ் வாங்கி ரெண்டு பேரும் பாதி பாதி சாப்பிட்டு இருக்கிறோம். இன்றைக்கு விடிய சாப்பாடு. சரி அம்மா, இன்றைக்கு மத்தியானம் சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு எவ்வளோ ஆறது என்ன சொல்லுங்க? இப்போ நான் இன்றைக்கு உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு போக தான் வந்தேன் நான்.
ம்
நீங்கள் பிள்ளைகள் என்ன சாப்பிட்ட நீங்கள் பாதி பாதி பனிசை சாப்பிட்டு போடும். அந்த க்ரீம் பனிசில் அதை ஒன்று சாப்பிட்டாலே காணாது.
வேண்டி சாப்பிடுங்க.
ஒன்று வேண்டி ரெண்டாவது சாப்பிடுவோம்.
ரெண்டு பேரும் பாதி பாதி வேண்டி சாப்பிட்றீங்க. சரி, என்ன மத்தியானம் என்ன சமைக்க போறீங்க?
தான் பார்ப்போம்.
என்ன சமைக்க? சோறும் என்ன கறியும் காய்ச்ச போறீங்க?
கறி எதுவும் வேண்டி தான் சாப்பிடுவோம்.
கறி எது வேண்டி சமைக்க போறீங்களா? தம்பிக்கு என்ன வேணும்? என்னடா சொல்லண்டா வைக்கப்படுற. சரி ஓகே. சரி, இதில் ஒரு 2000 ரூபா காசு இருக்கம்மா, இதை வச்சிருங்கோ.
ம்.
இப்போ சாப்பாடு சாமான்கள் ஏதாவது வேண்டி இப்போதைக்கு சாப்பிடுங்க. பிள்ளைகளுக்கு சாப்பாடு வேண்டி கொடுங்க.
ஆ.
சரியா?
ஆ.
இந்த இது வந்து என்னென்னு சொன்னால் கனடாவில் இருக்கிற சுஜீவ் அண்ணான்னு சொல்லி எனக்கு கொஞ்சம் காசு அனுப்பியிருந்தவர், சில குடும்பங்களுக்கு உதவி செய்ய சொல்லி. அது வந்து சாமான்கள் வாங்கி கொடுக்குறதுக்கு தந்தவர். இப்போ அதில் வந்து உங்களுக்கு ஒரு 2000 ரூபா இப்போ நான் எடுத்து தந்திருக்கேன். சரியா? இப்போ இதை வந்து தனியாக வீடியோ எடுத்துகிட்டு போக மனமில்லாமல் போயிட்டு, அதனால் அவைக்கும் சாப்பாடு ஏதாவது வாங்கி கொடுங்க. மத்தியானம் ஏதாவது நல்ல கறி ஏதாவது வேண்டி சமைச்சு சாப்பிடுங்க. சரியா? நான் இப்போ அடுத்த இடம் வரைக்கும் கட்டாயம் உங்களுக்கு ஒரு உதவி திட்டத்தோடு வருவேன்.
ஆ.
சரியா? நீங்கள் 100% நம்பலாம்.
ஆ.
வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் இந்த குடும்பத்துக்கு கட்டாயம் ஒரு உதவியை நாங்கள் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது. என்னோட உண்மையிலேயே சரியான வறுமையில் இருக்கிறாங்க. அதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக தொடர்பு கொள்ளுங்க. அதற்கான உதவிகளை ஏற்படுத்தி கொடுக்க நாங்களும் தயாராக இருக்கிறோம். சரி, நன்றி அம்மா, போயிட்டு வரோம்.
நன்றி.
தம்பி பாய்.
நன்றி.
சந்தோஷமா?
ம். பாய் பாய்.
சரி தாங்க, பாய்.